அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக கணவன் மனைவிக்கோ, மனைவி கணவனுக்கோ அல்லது குடும்ப உறவுகளுக்கோ தெரிந்தவர்களுக்கோ தங்களுடைய சொல் பேச்சை கேட்டு அவர்கள் நடக்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக வசிய இடுமருந்து வைத்து அதனால் பலன் கிடைத்து இப்போது அந்த வசிய இடுமருந்தின் வேலை தேவையில்லை என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், வேறு சிலரால் வைக்கப்பட்ட வசிய இடுமருந்தின் பாதிப்பு எங்களுக்கு சரியாக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது வசிய இடுமருந்து பாதிப்பிலிருந்து வெகு சீக்கிரமாக சரியாவது எப்படி என்பதை பற்றி. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வசிய இடுமருந்து பாதிப்பினால் அல்லல் படக்கூடிய நபர்களும், ஒரு சிலருக்கு தங்களுடைய காரியங்களை நடத்தி கொள்ள வேண்டுமென்று வசிய இடுமருந்து வைத்து அந்த காரியங்கள் முடிந்த பின்பும் அவர்கள் இப்பொழுது நமக்கு வசியமாக வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய நபர்களும் இன்றைய காணொளியில் வரக்கூடிய முறையினை பயன்படுத்தி பலன் பெற முடியும். வசிய இடுமருந்தை முறிப்பதற்கான அதிசக்தி வாய்ந்த மூலிகை புல்லாமணக்கு. இந்த புல்லாமணக்கு மூலிகையானது பலருக்கும் பார்ப்பதற்கு கிடைப்பதற்கு எளிதான ஒரு மூலிகை. இந்த மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மூலிகை பற்றி தெரிந்திருக்கக்கூடிய நபர்கள் ஞாயிற்றுக்கிழமையன்று இந்த மூலிகைக்கு அதிகாலை நேரத்தில் மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் இட்டு படையலிட்ட பிறகு தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை ஆயிரத்தி ஒரு முறை சொல்லி ஆயிரத்தி எட்டு முறை சொல்லி அதன் பிறகு இந்த மூலிகையினை வேருடன் பிடுங்கி எடுத்து வர வேண்டும். இவ்வாறு பிடுங்கி எடுத்து வந்த இந்த மூலிகையை நன்றாக நிழலில் உலர்த்தி, உலர்ந்த பிறகு கல் உரலில் இரும்பு உலக்கை கொண்டு நன்றாக இடித்து அதை மெல்லிய துணியில் சலித்து எடுத்து கண்ணாடி பாட்டிலில் நன்றாக இறுக்கமாக மூடி பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நபருக்கு இடுமருந்தின் பாதிப்புகள் அதிகமாக இருக்கின்றதோ அவரும், யாருக்கு நீங்கள் வைத்த இடுமருந்து இனிமேல் வேலை செய்ய வேண்டாம் என்று நினைக்கின்றீர்களோ அவர்களும் காலை வேளையிலும் மாலை வேளையிலும் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ பழரசம், நெய் அல்லது தேன் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றில் மட்டுமே கலந்து அவர்களுக்கு தொடர்ந்து மூன்று நாட்கள் கொடுத்து வர வேண்டும். இவ்வாறு நீங்கள் கொடுக்கும் பொழுது அவர்களது உடம்பில் இருக்கக்கூடிய வசிய இடுமருந்தானது தானாகவே வெளியேறிவிடும். இது வெளியேறிய பிறகு அவர்களுடைய நடவடிக்கைகளில் இருக்கக்கூடிய மாற்றங்களை வைத்தே நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். கணவன் மனைவிக்கு யாராவது வைத்திருந்தாலும், உறவுகளுக்குள் யாராவது வைத்திருந்தாலும் அதிலிருந்தும் நீங்கள் இந்த முறையை செய்யும் பொழுது உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். தெரியாத வெளிநபர்கள் யாருக்காவது வைத்துவிட்டு அவர்களால் வசியம் ஏற்பட்டதால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை அதிகமாக வருகிறது, அவர்களை உங்களிடமிருந்து விலக்கி வைக்க வேண்டுமென்றாலும் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ள நபர்கள் நமது காணொலியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி செய்து பார்த்து பயன்பெறுங்கள். வசிய இடுமருந்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்கள் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, திடீர் குழப்பங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன, நாங்கள் வசிய இடுமருந்து வைத்த நபரால் இப்பொழுது அதிகமான பிரச்சனைகள் வருகிறது, அவர்களையும் இதிலிருந்து நாங்கள் வெளியேற்ற வேண்டும், எங்களுக்கு இருக்கும் வசிய இடுமருந்தையும் முறிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை எம்மிடமிருந்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.